Guard exchange அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், கிங்ஸினுடைய கார்ட் வந்து பக்கிங்ஹாம் பேலஸை பாதுகாக்கிற பொறுப்பை வந்து புது கார்ட்ஸிடம் ஒப்படைக்கிறது. இது வந்து சென்ட் ஜே சென்ட் ஜேம்ஸ் பேலஸில் நடைபெறும். இந்த நிகழ்வை நாங்கள் திங்கள், புதன், வெள்ளி பதினோரு மணி அளவில் சென்ட் ஜேம்ஸ் பேலஸ் முன்னால் காணலாம். இந்த நிகழ்ச்சி முற்றிலுமே ஃப்ரீ. நம்ம வந்து காசு கொடுத்து டிக்கெட் எதுவும் எடுக்கவே தேவையில்ல. அண்ட் சன் சண்டேஸில் பார்த்தீங்களா இருந்தால் இதே கார்டு எக்ஸ்சேஞ்ச் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நடைபெறும். பேண்ட் வாத்தியங்களோட மியூசிக்கோட ரொம்ப ஸ்பெஷலாக நடைபெறும். அங்கே இருக்கிற குதிரைக்கும் அங்கே இருக்கிற கார்ட்ஸுக்கும் நாங்கள் ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் நின்று கவனிக்கலாம். அப்படி டிஸ்டர்ப் பண்ணோமா இருந்தால், குதிரை குழம்பினதாக இருந்தால் சும்மா தாக்கிடும். கவனமாக இருக்கணும். நாங்கள் குதிரையோடையும் அங்கே இருக்க கார்ட்ஸோடையும் அவங்க வெயிட் பண்ணுற நேரத்தில், அவங்களோட அந்த ப்ரோக்ராம் இல்லாத சமயத்தில் நாங்கள் அவங்களோட ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இது அந்த ப்ரோக்ராமோட கடைசி ஸ்டெப்ஸ். அதாவது புது கார்ட்ஸுக்கிட்ட பொறுப்பை வந்து கிங்ஸினுடைய கார்ட்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க பொறுப்பேற்றுட்டு அவங்களோட கடமைக்கு திரும்புகிறாங்க. இந்த ராயல் ஈவெண்ட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டியாக இருந்தது. இருந்தாலுமே அங்கே சன நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால பிக் பாக்கெட் இருக்குதுன்னு சொல்லி கவனமாக இருக்க சொல்லி அறிவுறுத்தி இருந்தாங்க.